ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் வீராணம் எஸ் சபரி. இப்போ மேடம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவிளக்கு எதுக்காக வைக்கிறாங்க? அது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அம்மனுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சில மேடம்லாம் வந்துட்டு இல்லை அது பெருமாளுக்கும் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கூடவே ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னோம், முருகருக்கு கூட சில பேர் அதை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ எதுக்காக வைக்கிறாங்க, மாவிளக்கோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த ஆடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுறது அப்படின்றது வந்து நம்ம முன்னாடியே பல ஆடியோஸில் பார்த்துருக்கோம். தீபம் ஏற்றுறதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருளை வந்து விளக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறோம். அப்படி ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, இருளை விளக்கும் போது பாசிட்டிவ் எனர்ஜி இழுக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதோட இம்பார்ட்டன்ஸே என்னன்னா பாசிட்டிவ் எனர்ஜி இழுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிரசாதங்கள்லாம் எதுக்காக அப்படின்றதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்வேத்தியம் வைக்கும்போது பிரபஞ்சத்தோட சக்தியை வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கலசம் மூலியமாக உள்ளே இருக்கிற விக்கிரகத்துக்கு கூட்டிகிட்டு வர்றது தான் கும்பாபிஷேகம் அப்படின்றது முன்னாடியே பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த உள்ள அந்த கர்ப்ப கிரகத்தில் அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளுக்கு வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் எப்படியெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்மளுக்கு தீபாராஜனை பண்ணி அந்த தீபத்தை அந்த கற்பூரத்தை அதை நம்மளுக்கு பக்கத்தில் எடுத்துகிட்டு வரும்போது அந்த கற்பூரம் அந்த அக்னி வந்து என்ன பண்ணுன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ளே இருக்கிற விக்கிரகத்தில் இருக்கிறத அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம கிட்ட வரும்போது நம்ம அதை தொட்டு கண்ணில் வச்சுக்கும் போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே போகுது. ஏன்னா கண் வந்து துவாரம், அந்த கண் துவாரத்தில் வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி உள்ளே இருந்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை கொண்டு வந்து தெளிக்கும் போதும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்கு வருது, நம்மளுக்குள்ளே இருக்கிற கடவுள் ஆக்டிவேட் ஆகிறாரு, இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அதனால தான் நோக்கு வருவோம் மாதிரி கண்ணால் நம்ம கடவுளை பார்க்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடவுளோட அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற கடவுள் வந்து ஆக்டிவேட் ஆவார். அதை நம்ம எப்பயுமே ஆக்டிவேஷன்லேயே வச்சிருக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தான். ஸோ எப்படி வந்து ஒரு கற்பூரம் நம்ம கற்பூர ஹாரதி காமிச்சிட்டு நம்ம பக்கத்தில் வரும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகுதோ அதே மாதிரி தான் இது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான தீபங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நெய் தீபம் ஏற்றுறோம், எள் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயில் தீபம் ஏ ஏற்றுறோம், எலுமிச்சை பழத்தை வந்து பிழிஞ்சிட்டு அதை வந்து திருப்பி அதை வந்து பேக் சைடாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணி அதில் வந்து தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இது எல்லாத்தையும் விட மாவிளக்கு ரொம்பவே சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்றது தான் இன்னைக்கு வந்து கேட்டிருக்கிற கேள்வி. மாவிளக்கில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ விளக்கு எடுத்துக்கோங்க, நெய் விளக்கு, எள் விளக்கு, இந்த மாதிரி எத்தனை விதமான விளக்கு எடுத்தால் கூட அந்த விளக்கை வந்து நம்ம பார்க்கலாம், இல்லை நம்ம தொட்டு கும்பிடலாம், நம்ம வந்து தரிசிக்கலாமே தவிர, அந்த ஜோதியை தரிசிக்கலாமே தவிர அதை நம்மளால் உட்கொள்ள முடியாது, நம்ம அதை வந்து சாப்பிட முடியாது. ஆனால் இந்த மாவிளக்கில் மட்டும் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீபம் வந்து ஏற்றி அது முடிஞ்சதுக்கப்புறமா அந்த தீபத்தையே நம்மளால் உட்கொள்ள முடியும். நீங்கள் யோசித்து பார்த்தா எந்த தீபத்தையும் நம்மளால் உட்கொள்ள முடியாது. மேபி ஏதாவது இதே மாதிரி இன்னொரு தீபம் இருக்கலாம், ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம வந்து பரவலாக நம்ம எல்லா பண்டிகைக்கும் நம்ம செய்கிற தீபங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த தீபத்தையுமே உட்கொள்ள முடியாது. மாவிளக்கு தீபத்தை மட்டும்தான் நம்மளால் உட்கொள்ள முடியும். அதுவும் எப்படி தெரியுமா உட்கொள்கிறோம்? இப்போ நம்ம நெய் தீபம் ஏற்றுறோம் இல்லையா, மாவிளக்கு மேலே நெய் ஊற்றி தான் தீபம் வைப்போம். அப்போ அந்த நெய் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெய் தீபத்துக்கும் யூஸ் ஆகும். அந்த நெய் வந்து அப்படியே அந்த மாவிளக்குக்குள்ளே இறங்கும். மாவோட அந்த அந்த தீப அந்த நெய்யும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி அதோட ஃப்ளேவர் சொல்லலாம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவிளக்கில் இறங்கும். அப்போது எந்த தீபத்தை நம்ம கடவுளுக்கு ஏற்றுறோமோ அந்த தீபத்தையும் நம்ம உட்கொள்கிற மாதிரி ஆகுது. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா மாவிளக்கு. நம்ம என்ன தீபத்தை ஏற்றுறோமோ அந்த தீபம் வந்து நம்மளுக்கே கிடைக்குது, நம்மளுக்கே வந்து நம்ம உடம்புக்கு அது பாசிட்டிவ் எனர்ஜியாக கிடைக்குது. அப்படி இருக்கும்போது அதை நம்ம சாப்பிடும்போது எப்படி நம்ம நெய்வேத்தியம் சாப்பிட்றதே ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த தீபத்தையே நெய்வேத்தியமாக எடுத்து சாப்பிட்றது எவ்வளோ பெரிய ஸ்பெஷல் இல்லையா? அப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அம்மனுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே அந்த உணவுக்கும் அம்மாவுக்குமே எப்பயுமே ஒரு கனெக்ஷன் இருக்கிறது உண்டு. அம்மாவுக்கும் உணவுக்கும் தான் கனெக்ஷன், அப்பாவுக்கும் உணவுக்கும் கனெக்ஷன் இருக்காது. அப்பாவுக்கும் வந்து உழைப்புக்கு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்பயுமே அதை கனெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? இந்த விஷயம் இந்த மாவிளக்கு வந்து உணவோட கனெக்ட் ஆனதுனால நம்ம அதை சாப்பிட முடியும், நம்ம அதை உட்கொள்ள முடியும், அதை ஒரு பிரசாதமாக எடுத்துக்க முடியுன்றதுக்காக அம்மனுக்கு அது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ இது வந்து பெருமாளுக்கும் பண்ணலாம், முருகருக்கும் பண்ணலாம், ஆனால் எல்லா கடவுளுக்கும் பண்ணலாம். அந்த கடவுளோட பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே வரணும் அப்படின்னா இது ஒரு ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் வழியாகவும் நம்ம பண்ணலாம். சரி, இந்த ப்ரொசீஜர் வழியாக மட்டும்தான் பண்ணணுமானா அப்படி இல்லை, நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜரில் இதுவும் பண்ணலாம் அப்படின்றது தான். இந்த விளக்கு பொறுத்த வரைக்கும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தலைக்கு மேலே வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதெல்லாமே அந்த பாசிட்டிவ் எனர்ஜிக்கு தான். அப்படியே அந்த தீபத்தால் அந்த பிரபஞ்ச சக்தி வந்து தீபம் மூலியமாக இழுத்துட்டு வந்து நம்ம உடம்புக்குள்ளே அது இறங்கும். அதுக்காக தான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்குது அப்படின்னா வயிற்றுக்கு மேலே அந்த மாவிளக்கை வச்சு கும்பிடுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம உள்ளே கொண்டு வர்றதுக்கு ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸை நம்ம செய்யும்போது என்ன ஆகுது, நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வருது. ஸோ கோயிலுக்கு போகிறது பாசிட்டிவ் எனர்ஜி, அங்கே கொடுக்குற தீர்த்தத்தை சாப்பிட்றது, மூஞ்சியில் தண்ணி அபிஷேக தண்ணியை தெளிச்சுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேக தண்ணியை தெளிச்சுக்கிறது, நம்ம விபூதி குங்குமம் எடுத்து வச்சுக்கிறது, அந்த தீபத்தை அந்த அந்த கற்பூர ஹாரத்தை எடுத்து கண்ணில் வச்சுக்கிறது, இது எல்லாமே கோயிலில் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளுக்குள்ளே கொண்டு வந்து நம்மளுக்குள்ளே இருக்கிற கடவுளை ஆக்டிவேட் பண்ணி நம்ம சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.